கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் கைது செய்தனர் அண்மை இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணவிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் போலீசார் கைது செய்திருக்கின்றனர் கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணவிரானை மற்றொரு வழக்கில் போலீசார் கைது செய்திருக்கின்றனர் பார்க்கிறோம் கண்ணபிரான் பாண்டியன் மீது கொலை கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் போலீசார் மீண்டும் கைது செய்திருக்கின்றனர் கடலூர் மத்திய சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த ரவுடி கண்ணபிரான் பாண்டியனை மற்றொரு வழக்கில் போலீசார் மீண்டும் கைது செய்திருக்கின்றனா் விவரங்களுடன் செய்தியாளர் லசிராஜா இணைப்பில் இருக்கிறார் வணக்கம் லசிராஜா விவரங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணபான் பாண்டியன் என்பவர் ஜெயவந்த குல வேளாண் எழுச்சி இயக்கம் என்ற இயக்கத்தை நடத்தி வருகின்றார் பிரபல ரவுடியான இவர் மீது கொலை கொள்ளை கொள்ளை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு குற்றவாளிகள் நிலையில் உள்ளனர் இந்த நிலையில் கடந்த மாதம் திருச்சி தேவபுரம் காவல்நிலை எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் சர்ச்சையை காட்டி வழிபடி செய்ததாக இவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடுத்தனர் திருச்சி மத்திய சிறையில் அவருடைய உயிருக்கு ஆ அச்சுறுத்தினதாக தெரிய அதனைத் தொடர்ந்து அவர் கடவுள் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார் கடவுள் மத்திய சிறையில் இவர் இன்று வந்த நிலையில் திருச்சி வழக்கில் இவருக்கு நேற்று ஜாமீன் கிடைத்தது இன்று அவர் ஜாமீன் விடுதலையான நிலையில் அவருடைய ஆதரவாளர்கள் அவரை வரவேற்க சிலை வாக்களில் திரண்டி வந்தனர் இவர் மீது திருநெல்வேலி தச்சுநல்லூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வீசிய வழக்கில் இவரை கைது செய்ய தச்சுநல்லூர் போலீசார் கடலூர் பத்து சிறைக்கு வந்தனர் கண்ணபுரம் சிறையை விட்டு வெளியே வந்தவுடன் அவரை கைது செய்ய முயற்சி செய்தனர் இதனால் அதைச் சேர்ந்த அவரது ஆதரவாளர்கள் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதிகள் இருப்பினர் இதன் பின்னர் போலீசார் அவரை கைது செய்து திருநெல்வேலிக்கு அறிந்து சென்றார் ஆனால் காவல்துறை வாகனம் தொடர்ந்து கண்ணபழன் ஆதரவர்கள் வாகனங்கள் பின் தொடர்ந்து வந்ததால் அதைச் போலீசார் விண்டப்புறம் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சம் வந்தனர் அதன் பிறகு கடலூர் மாவட்ட காவல்துறை அணுகி கூடுதல் பாதுகாப்பு கருத தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் இருந்து கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்ட நிலையில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு கண்ணபுரம் திருநெல்வேலிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்